வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் உள்ள சில முக்கிய பதினான்கு முன்னாள் எம்எல்ஏக்கள் vijay அவர்களை சந்தித்து தவெகவில் இணைய உள்ளதாகவும், பெரும் படையுடன் அதிமுகவிலிருந்து விலகி தவெகவில் இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்ற நிலையில், இவர்களுக்கு சில முக்கிய பதவிகளையும் vijay அவர்கள் கொடுக்க போகிறார். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி இந்த இணைப்பு ஏற்படும் என்றும், இது தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல முறை ஆட்சியில் இருந்த அதிமுகவின் எம்எல்ஏக்களே vijay அவர்களுடன் இணைந்து செயல்படுவதற்கு வருகிறார்கள் என்றால் vijay அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, மறுபக்கம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களும் மற்றும் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருவதால் அடுத்த முறை தவெக மற்றும் திமுக என்ற இரு பெரிய கட்சிகள்தான் மோதலை ஏற்படுத்தும் என்ற தகவல்கள் தற்பொழுது உறுதியாக நம்மால் பார்க்க முடிகிறது. vijay அவர்களுக்கு ஏன் இவ்வளவு ஆதரவுகள், செல்வாக்கு என்று ஒரே வார்த்தையில் நாம் பதிலை கூற வேண்டும் என்றால், உண்மையின் பக்கம் எப்பொழுதும் மக்கள் இருப்பார்கள். ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களுக்கு நாம் எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. கடைசி நேரத்தில் அவரது இறப்பிற்கு பிறகுதான் அதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்தோம். ஆனால் vijay அவர்களது வாழ்க்கையில் நாம் அதை மாற்றி அமைத்துவிடக்கூடாது, சரியான பாதையை நாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இனியும் இளைஞர்களும் மாணவர்களும் ஒட்டுமொத்தமாக vijay அவர்களுக்கு ஆதரவாக ஒரு முறை வாய்ப்பை கொடுங்கள், அதற்கு பிறகு பார்த்து கொள்வோம். ஏனென்றால் பல முறை திமுகவும் அதிமுகவும் ஆட்சி அமைத்து தமிழகத்தில் என்ன மாற்றங்கள் வந்துவிட்டது? இன்னமும் கொடுக்கக்கூடிய ஊதியம் மக்களுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் பயன்படாமல் தான் இருப்பதாகவும் பலரும் புகார்களை கொடுத்துள்ளார். ஆனால் தவெகவின் அடிப்படை கொள்கையே அனைவருக்கும் அனைத்தும் சரிசமமாக கிடைக்க வேண்டும், அனைவரும் ஒரே இடத்தில் சீராக அவர்களது பணிகளை, மருத்துவமனைகளை, தங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் எதையுமே செயல்படுத்தக்கூடாது, அனைத்தும் அனைவருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் vijay அவர்களது தாரக மந்திரமாகவே இருக்கிறது. இதற்காகவே vijay அவர்களுக்கு பலரும் ஆதரவுகளை கொடுத்து வருகிறார்கள். முதலாவது ஆண்டிலேயே சுமார் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். vijay அவர்களுடன் இணைந்து அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்கள் பெரும் படையுடன் இணைந்தது சரியா? இது vijayக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துமா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். நீங்கள் யாருக்கு ஓட்டை செலுத்துவீர்கள்? vijay அவர்களுக்கு ஓட்டை செலுத்துவீர்களா அல்லது அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழருக்கு பிற ஓட்டுக்களை செலுத்துவீர்களா என்பதை கூறுங்கள்.